வணக்கம் நேயர்களே, அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகராஜன். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான நாம் ரிஷப ராசிக்குரிய பலன்களை பார்க்க இருக்கிற நேயர்களே, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் லாபம் பெறுவதற்காக நீங்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது வரும். அல்லது சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களை இந்த இருபத்தி ரெண்டு தேதிக்குள்ளே பெறுவதற்கு தடை ஏற்படலாம் நேயர்களே. அதனால் பணி இடங்களில் இருபத்தி இரண்டாம் தேதி வரை வாக்குவாதம் செய்கிறத, வாக்கு கொடுக்கறத வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அப்படி கொடுத்தா கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் நீங்கள். அப்படி நீங்கள் வந்து வாக்கு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் செயலில் அதை நீங்கள் வந்து முழுமை பெற வைக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்க முடியாத நேயர்களே. இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதிக்கு மேலே நேயர்களே, நீங்கள் தெரிந்தே வந்து கடின உழைப்பை நீங்கள் வந்து தர வேண்டியது வரும். குறிப்பாக அந்நியர்களுக்காக. அதாவது நீங்கள் புதுசாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு கமிட்மெண்ட் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது முகம் தெரியாத அந்நியர்களாக இருப்பாங்க. அப்படி அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும்போது நீங்கள் தெரிஞ்சே நீங்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கம்மியான, அதாவது கூலி கம்மியாக இருக்கும், ஆனால் உழைப்பு அதிகமாக இருக்கும். அல்லது கூலிக்கு மேலே நீங்கள் வந்து நீங்கள் வந்து எஃபோர்ட் கொடுக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் தெரிஞ்சே கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியது வரும் நேயர்களே. நீங்கள் தவிர்க்க முடியாமல் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் அதை செய்வீங்க. நீங்கள் முதல், அதாவது ஆகஸ்ட் மூன்று தேதி வரை நடத்தையில் ரொம்ப பொறுமை தேவை நேயர்களே, ரொம்ப பொறுமை தேவை. இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பன்னெண்டாம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே அந்நியர்கள் சீனியர்களாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் வேலை பார்க்குற பணியிடங்களில் உங்களுக்கு பழக்கம் இல்லாதவங்களாக இருப்பாங்க, அந்நியர்களாக இருப்பாங்க, சீனியர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பு வராது நேயர்களே. ஆனால் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவங்களால திடீர்னு லாபம் ஏற்படும், ஆனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு வராது. அதனால் அவ அவங்கள நீங்கள் வந்து நயந்து பணிந்து நீங்கள் அவங்கள்ட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்தில் நீங்கள் லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். பதிமூணாம் தேதிக்கு மேலே உணவில் கவனம் தேவை ரிஷபராசி நேயர்களே. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட், பிஸ்ஸா இந்த மாதிரி வந்து நீங்கள் உணவுக்கு, அதாவது உங்களுடைய இயல்புக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, அதாவது நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்தரணும் நேயர்களே.
பதிமூணாம் தேதிக்கு மேலே பூர்வீகம் நிலம் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து சுப விரயம் இருக்கு நேயர்களே. அல்லது சொந்த ஊருக்கு வந்து போய் வரலாம். இப்போ ஊர்லேருந்து உங்களுடைய மகனோ மகளோ நீங்கள் வந்து விடுப்பில் வரலாம். நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு நீங்கள் வந்து அவங்களுடைய பாட்டியை பார்க்குறதுக்கு, அதாவது பேரன் பேத்திகளாக இருப்பாங்க, உங்களுடைய மகன் மகளாக இருப்பாங்க, இல்லை அல்லது நீங்கள் வந்து பாட்டியை பார்க்குறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் போக வேண்டியது வரும் நேயர்களே. அதனால் அந்த சுப விரயத்தை தவிர்க்க முடியாது. சந்தோஷமாக போயிட்டு வாங்க. பதிமூணாம் தேதிக்கு மேலே குரு ஸ்தானத்தில் உள்ளவங்கனால அல்லது உங்களுக்கு மென்டர்னு சொல்லவங்க கூடியனால டீச்சர் அப்படின்றனால திடீர் லாபம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே கண்டிப்பாக கிடைக்கும், பெற்றுக்கொள்ளுங்க. செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் வக்ரம் பெற்றிருக்கனாலையும் சாரி சனி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் எட்டாம் இடத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்து அமையும். இனம் புரியாத ஏதோ வந்து ஒரு ஒரு சின்ன அச்சுறுத்தல் உங்களுடைய வந்து நிலையாமை, உங்களுடைய ஆயுளுடைய நிலையாமை லைட்டாக ஒரு மின்னல் கீற்று மாதிரி வந்து போகும். பயப்பட வேண்டியதில்லை நேயர்களே. குரு பார்வை இருக்கிறனால உங்களுக்கு ஆயுளுக்கு எந்த பங்கமும் ஏற்படாது. ஒரு சின்ன அச்சுறுத்தல் வந்து போகும். இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு புது தெம்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் நே ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் அனுபவிங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை ரெண்டு சுபர் ரெண்டு சுப ரெண்டு அசுபர் வந்து பார்க்கறனால அந்த ஒரு சின்ன அச்சுறுத்தல் வந்து போகும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது வாக்கை வைத்து பிழைப்பவர்கள், வாயை வைத்து பிழைப்பவர்கள்னு சொல்லக்கூடிய பாட்டு பாடுறவங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், ஒரேட்டர்கள், நரேட்டிங் பண்ணுறவங்க, அதாவது தொகுத்து வழங்குபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து கடின உழைப்பு ஏற்படும் நேர் ரிஷபராசி நேயர்களே. அதே நேரத்தில் இந்த கடின உழைப்பு மூலமாக அவங்க வந்து இந்த நேரத்தில் ஒரு முத்திரையை பதிப்பாங்க. ஆக அண்ணா பக்காவாக இருந்துச்சுன்னா, அருமையாக பண்ணீங்கன்னா, நல்லா எஃபோர்ட் கொடுத்தீங்க, நல்லா உழைப்பு, உங்களோட உழைப்பு இதில் தெரியுதுன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருக்கும். அந்த மாதிரி முத்திரையை பதிப்பீங்க நேயர்களே. அதுக்கு உண்டான பலன் கொஞ்சம் தாமதமாக வரும். ஓகே, பதினஞ்சு பதினாறு தேதிகளில் மருத்துவ செலவு ஏற்படும் நேயர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். சிறிது ஒரு பிரயாணமும் ஏற்படலாம் அந்த நேரத்தில். குறிப்பாக பதினஞ்சு பதினாறு தேதிகளில் நீங்கள் அதை தவிர்க்காதீங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா, இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சமயங்களில் பொதுவாகவே இந்த மாதங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் ரிஷபராசி நேயர்களே. நீங்கள் வந்து நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் வாயளவில் மட்டும் நீங்கள் வாக்குறுதியை கொடுத்துட்டு செயலளவில் நீங்கள் வந்து வேலையை நீங்கள் முடிச்சு கொடுக்காம இருந்தீங்கன்னா பலனை எதிர்பார்க்க முடியாது. கஸ்டமர் வந்து சங்கடப்படுவாங்க, அதாவது வாடிக்கையாளர்கள் சங்கடப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாயிரும். ஸோ ரொம்ப கவனம் நே ரிஷபராசி நேயர்களே. உங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெருமாளை நீங்கள் வந்து வழிபடணும். புதன் அல்லது சனிக்கிழமைகளில், சனி ஓரைகளில், புதன் ஓரைகளில் நீங்கள் வந்து பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. துளசி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. துளசி தீர்த்தத்தை வழிபட்ட பின்னாடி துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது ரிஷபராசி நேயர்களே. நன்றி.